அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் டிஎன்பிஎஸ்சி தற்போது வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு இது. எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக உள்ள அறிவிப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த டாப்பிக்கில் வீடியோ போட்டோம்னா அது ரொம்ப ஆர்வமாக நம்ம இந்த வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. அது என்ன தலைப்பு அப்படின்னா road inspector. Road inspector. So road இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம வீடியோ போட்டோம்னா அதுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி தான். ஸோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டோட அதிகரித்து இப்போ டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. 957 வேக்கன்சி இப்போ விட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம், அதாவது போன வருஷம் ஜனவரி மாதம் இந்த அறிவிப்பு வெளியாகும் போது இருந்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 763. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஏப்ரல் மாதம் வேக்கண்ட்டை கூட்டினாங்க. 64 வேக்கன்சியை கூட்டி 825 வேக்கன்சியை மாற்றினாங்க. அடுத்து 16 ஆகஸ்டில் 69 வேக்கன்சியை திரும்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆட் பண்ணாங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா 20/11 இன்னைக்கு 63 வேக்கன்சி அவங்க ஆட் பண்ணி மொத்தம் 957 வேக்கன்சியை கூட்டி அவங்க விட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியும், இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் மேலே வழக்கு இருக்குது, அந்த வழக்குனால இந்த ரிசல்ட்டை வெளியே வர்றதுக்கு தாமதமாக இருக்குது அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம் இல்லையா. அதுபோக இந்த 957 வேக்கன்சிக்கான அந்த இது வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்டையும் அவங்க தெளிவாக விட்டுருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரியலூர் மாவட்டம், அது பார்த்தீங்கன்னா மொத்தம் 13 வேக்கன்ட் இருக்குது அரியலூரில். அந்த 13 வேக்கண்ட்டில் ஜென்ரலுக்கு 1, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்முக்கு 1, விடோ பிரிவில் 1, பிசி ஜென்ரலுக்கு 2, பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்முக்கு 1, பிசி விடோ அவங்களுக்கு 1, பிசி ஜென்ரலுக்கு 1, எம்பிசி ஜென்ரலுக்கு 2, எம்பிசி விடோ அவங்களுக்கு 1, எஸ்சி ஜென்ரலுக்கு 1, எஸ்சி விடோ அவங்களுக்கு 1 அப்படின்னு 13 வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு 16 வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா. அடுத்து அதே மாதிரி நம்மளுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு 31 வேக்கன்சி இருக்குது. கடலூர் மாவட்டத்துக்கு 36 வேக்கன்சி இருக்குது. தர்மபுரி மாவட்டத்துக்கு 19 வேக்கன்சி இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு 41 வேக்கன்சி இருக்குது. ஈரோடு மாவட்டத்துக்கு 34 வேக்கன்சி இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு 8 வேக்கன்சி, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு 14 வேக்கன்சி, கரூர் மாவட்டத்துக்கு 24 வேக்கன்சி, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு 25 வேக்கன்சி, மதுரை மாவட்டத்துக்கு 34 வேக்கன்சி, நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு 18 வேக்கன்சி, நாமக்கல் மாவட்டத்துக்கு 36 வேக்கன்சி, பெரம்பலூர் மாவட்டத்துக்கு 10 வேக்கன்சி, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு 32 வேக்கன்சி, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு 29 வேக்கன்சி, ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு 20 வேக்கன்சி, சேலம் மாவட்டத்துக்கு 39 வேக்கன்சி, சிவகங்கை மாவட்டத்துக்கு 31 வேக்கன்சி, மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு 13 வேக்கன்சி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு 22 வேக்கன்சி, தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு 35 வேக்கன்சி, நீலகிரி மாவட்டத்துக்கு 9 வேக்கன்சி, தென்காசி மாவட்டத்துக்கு 24 வேக்கன்சி, தேனி மாவட்டத்துக்கு 24 வேக்கன்சி, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு 18 வேக்கன்சி, திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு 16 வேக்கன்சி, திருவள்ளூர் மாவட்டத்துக்கு 31 வேக்கன்சி, திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு 49 வேக்கன்சி, திருவாரூர் மாவட்டத்துக்கு 28 வேக்கன்சி, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு 28 வேக்கன்சி, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கு 37 வேக்கன்சி, திருப்பூர் மாவட்டத்துக்கு 29 வேக்கன்சி, வேலூர் மாவட்டத்துக்கு 20 வேக்கன்சி, விழுப்புரம் மாவட்டத்துக்கு 35 வேக்கன்சி, விருதுநகர் மாவட்டத்துக்கு 29 வேக்கன்சி அப்படின்னு சொல்லி மொத்தமாக 957 வேக்கன்சியை வந்து ரோடு இன்ஸ்பெக்டருக்காக ஃபைனலாக வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக அவங்க வந்து என்னது அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு இதில் என்ன தேவை அப்படின்னா, இதில் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக அந்த வேக்கன்சியை அவங்க அவங்க பிரித்து போட்டிருக்காங்க. அதில் இந்த பேக்லாக் வேக்கன்சி எஸ்சி ஜென்ரலுக்கு வந்து 70 வேக்கன்சி போயிடுது. அப்புறம் நம்முடைய ஜென்ரலில் பொது பிரிவில் 104 வேக்கன்சியும், ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்முக்கு 38 வேக்கன்சியும், ஜென்ரலில் லோ விஷனில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 24 வேக்கன்சியும், அதே மாதிரி ஜென்ரலில் எக்ஸர்வீஸ் மேனுக்கு 24 வேக்கன்சியும், ஜென்ரல் உமனில் 56 வேக்கன்சியும், ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்மில் 16 வேக்கன்சியும், ஜென்ரல் விடோவில் 8 வேக்கன்சியும் பிரிச்சிருக்காங்க. அடுத்து நம்மளுடைய பிசியில் பார்த்தீங்கன்னா பிசி ஜென்ரலில் 111 வேக்கன்சி, பிசியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 26 வேக்கன்சி, பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் 18 வேக்கன்சி, பிசி உமனில் 47 வேக்கன்சி, பிசி உமன் பிஎஸ்டிஎம்ல 12 வேக்கன்சி, அதே மாதிரி பிசி விடோவில் 12 வேக்கன்சி, பிசி முஸ்லீம் ஜென்ரலில் 20 வேக்கன்சி, பிசி முஸ்லீம் விடோவில் 15 வேக்கன்சி. இது வந்து பிசியில் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எம்பிசியில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 19 வேக்கன்சியும், எம்பிசி ஜென்ரல் பிடபிள்யூடியில் 20 வேக்கன்சியும், எம்பிசி ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேனில் 12 வேக்கன்சியும், எம்பிசி உமனில் 36 வேக்கன்சியும், எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்ல 3 வேக்கன்சியும், எம்பிசி விடோவில் 10 வேக்கன்சியும் பெற்றிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ்சியில் எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 23 வேக்கன்சியும், எஸ்சிஏ விடோ பிஎஸ்டிஎம்ல 7 வேக்கன்சியும், எஸ்சி ஜென்ரலில் 67 வேக்கன்சியும், எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 22 வேக்கன்சியும், எஸ்சி ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேனில் 1 வேக்கன்சியும், எஸ்சி உமனில் 31 வேக்கன்சியும், எஸ்சி விடோவில் 18 வேக்கன்சியும், எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 7 வேக்கன்சியும், ஆக மொத்தம் 957 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கம்மியாக நல்லா இருக்கும். ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதி ஒரு வருஷத்துக்கு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ரிசல்ட் வரல சூழ்நிலையாக இருக்குது. அது ஏன் வரல அப்படின்னு நம்ம பல வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். இத்தகைய சூழ்நிலையில் யாருமே வந்து அன்எக்ஸ்பெக்டட்லியாக என்ன பண்ணுறாங்க, திடீர்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க இந்த வேக்கன்சியை அதிகமாக்கி வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலேயே நல்ல விஷயந்தான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இந்த அறிவிப்பு வெளியான பிறகு 3 முறை என்ன பண்ணாங்கன்னா இந்த வேக்கன்சியை கூட்டி வெளியிட்டிருக்காங்க. 64 வேக்கன்சி ஒரு முறை, 69 வேக்கன்சி மற்றொரு முறை, 63 வேக்கன்சி இன்னொரு முறை. ஸோ மொத்தம் 957 வேக்கன்சியாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி ரோடு இன்ஸ்பெக்டரை ஃபஸ்ட் டைம் கால்ஃபர் பண்ணது இதுதான். இதுக்கு லாஸ்ட்டாக வந்து அந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டே வந்து இந்த வேக்கன்சியை போடுறதுக்கான அறிவிப்பு வெளியாச்சு இல்லையா, அதை விட அதிகமாக தான் டிஎன்பிஎஸ்சி இப்போ கால்ஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் அறிவிப்பு வெளியானதிலிருந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட இந்த அறிவிப்பு வரைக்கும் இன்னும் அதிகமான போஸ்டிங்கே அவங்க இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு வெளியிட்ட இந்த வேகன்சி ஒரு நல்ல வேக்கன்சி தான். ஸோ வேக்கன்சி எவ்வளவு அதிகமானாலும் அது நல்லது தான். ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வேறு எந்த இதுவுமே அவங்க சேர்ந்து பண்ணல. அதாவது All other details and condition stipulated இந்த நோட்டிஃபிகேஷன். அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன வந்துச்சோ அதையும் அந்த அடண்டம் 2Cல என்ன இருந்துச்சோ அதையும் நான் என்ன பண்ணல, அவங்க சேஞ்ச் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. ஸோ மற்றபடி இது கல்வி தகுதி அது இது எதுவுமே என்ன பண்ணல, அவங்க போடலை. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, ரிசல்ட் வந்து வேகமாக வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறது தான் நமக்கு வந்து தெரியுது. ரிசல்ட்டை வேகமாக விட்டுருவாங்களோ அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க இல்லையா? அதுதான் ரிசல்ட்டை வேகமாக விட்டுருவாங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்க இல்லையா? ஸோ ரிசல்ட் வேகமாக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறதான் இது வந்து இது காட்டுது. ஏன்னா தேவையில்லாம இப்போ இந்த இதை கூட்டி அவங்க போகணும்னு அவசியம் இல்லையா? ஸோ ரிசல்ட் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எனிவே ரோடு இன்ஸ்பெக்டர் பற்றி ரொம்ப ஆர்வமாக உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் கிடைச்சிது. இது வந்து எல்லாருக்கும் பொதுவான நியூஸ் தான். டிப்ளமோ, பிஇ, ஐடின்னு எல்லாருக்குமே ஒரு காமன் நியூஸ் தான், நல்ல நியூஸ் தான். 957 வேகன்சி. இது மேலும் கூடலாம், அது வந்து கூட போகலாம். அது டிஎன்பிஎஸ்சியோடைய முடிவு தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.